ஒரு கட்டை ரெடியாக போயிடுச்சு. ரெடி ஆகிட்டு பாருங்கள். ரெண்டு தவில் ரெடி. சொல்லிட்டு பாருங்கள், கட்டையை பாருங்கள். சொல்லிட்டு பாருங்கள், கட்டையை பாருங்கள். உள்ளார வெளியில் பாருங்கள், கட்டை பிரமாதமாக இருக்கும். சின்ன தவில். ஓகே, இப்போ இது ரிங்கு படி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரிங்கு படி வைக்கணும், படி வச்சுட்டு காமிக்கிறேன். சின்ன தவில். கேரளா போகுது, திருவனந்தபுரம். தவில் கட்டிக்கு பாருங்கள், ரிங்கு போட்டாச்சு பாருங்கள். ரெண்டு கட்டைக்கும் ரிங்கு போட்டாச்சு பாருங்கள். ரிங்கு போட்டு க்ளீனான ரிங்கு போட்டாச்சு பாருங்கள். இது வந்து குட்டி தவில். இப்போ ரெண்டு கட்டைக்கு ரிங்கி போட்டாச்சு. பாருங்க, ரிங்கு போட்டாச்சு. குட்டி தவில்.